ஏற்கனவே stress ஆகி லைஃப்பை வந்து பாசிட்டிவாக மகிழ்ச்சியாக வாழ முடியாமல், வாழ தெரியாமல், வாழ யோசிக்காம தான் ஒவ்வொரு ப்ராப்ளம்லேயும் மாட்டுறீங்க. அந்த ப்ராப்ளம்ங்கிறது மெயினாக Health சம்மந்தப்பட்டதை நான் சொல்கிறேன். ஹெல்த்தில் சும்மா ஒன்றும் உங்களுக்கு கழுத்தில் வலியோ, கழுத்தெலும்பு தேய்மானமோ, இடுப்பில் வலியோ, காலில் வலியோ, இல்லை பல்வேறு வகையான நோய் ஒரு எவ்வளவோ இருக்குல்லங்க. பக்கவாதம், முகவாதம், இல்லை வந்து பிளான்டர் ஃபேசைட்டிஸ், இது மாதிரி சும்மா வரல. கண்டிப்பாக நம்மளோட லைஃப் ஸ்டைல்னால தான் வருது. இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் டிசீஸு. லைஃப் ஸ்டைல்னு சும்மா பொதுவாக சொல்கிறத விட நான் பிரித்து பிரித்து சொல்கிறேன். லைஃப் ஸ்டைலில் ஒரு 3 விஷயத்தை சரியாக ஃபாலோ பண்ணாமல் தான் நோய் வருது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். 3 விஷயம் என்னென்னா, first main capital of all the problem life style டிசீசஸ்க்கு எல்லாத்துக்குமே கேபிட்டல் என்னன்னு கேட்டால் மனநிலை தாங்க. மனநிலை தான் 70% இந்த மாதிரி டிசீஸ் காரணமாக இருக்குது. அதுக்கடுத்து 30% உணவும் எக்ஸசைஸும் காரணமாக இருக்குது. சரியா? ஸோ 3 விஷயம்: மனநிலை, டயட்டு சரியில்லை, அண்டு எக்ஸசைஸ் இல்லை. எக்ஸசைஸ்னால் ப்ராப்பரான எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்னு போய் எதேதோ பண்ணால் அதுக்கு பேர் எக்ஸசைஸ் கிடையாது. ஸோ இது இல்லாமல் தான் இது எல்லாமே வருது. ஏற்கனவே இது ஏன் வருது, இதில் வந்திருக்கு. அப்போ மனநிலையில் என்னனால வந்துச்சுன்னா, மகிழ்ச்சியான மனநிலை இல்லை, பாசிட்டிவான மனநிலை இல்லை, நேர்மையான, அன்பான, பொறுமையான, நிதானமான மனநிலை இல்லை. அவசரம், நெகட்டிவ் திங்கிங்கு, எல்லாத்தையும் நெகட்டிவாக பார்க்கறது, எல்லாரும் போகட்டும் நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, இல்லை என்னென்னமோ அதில் எனக்கு அதில் வெரைட்டிஸ் எனக்கு சொல்ல தெரியல. ஸோ இந்த மாதிரி எதுவுமே அப்புறம் stress ஆகிறது, மன அழுத்தம் ஆகிறது, அடுத்தவங்களை stress பண்ணுறது, அப்புறம் அவங்களே stress ஆகிறது, எல்லாத்துலேயுமே குறுகிய மனப்பான்மையாக இருக்கிறது, நம்ம வச்சது தான் சட்டம், நம்மளுக்கு தெரிஞ்சது தான் நல்லதுன்னு நினைக்கிறது, எல்லாத்துலேயுமே நம்ம பேடாக இருந்தால் நம்ம அடுத்தவங்களையும் பேடுன்னு நினைக்கிறது, கரெக்டாக ஒரு விஷயத்தை நிதானமாக செய்ய தெரியறதில்ல, எதுலேயுமே பொறுமை இல்லை, இதெல்லாம் சேர்ந்து தான் வருதே. Depression, stress, anxiety, illusion, hallucination, இதை தவிர நெகட்டிவ் திங்கிங், இதெல்லாம் தான் டிசீஸ்க்கு காரணமாக இருக்குது. அதை தவிர வந்து எப்படி இதுலேருந்தெல்லாம் வெளியில் வரலான்னா, ரொம்ப பாசிட்டிவ் மைண்டு, ரொம்ப மகிழ்ச்சியான மைண்டு, stress ஃப்ரீ, நம்ம அடுத்தவங்களை மகிழ்ச்சி படுத்துகிற அளவுக்கு நம்ம ரெடியாக இருந்தோம்னா நம்மளும் மகிழ்ச்சியாக இருப்போம். அப்புறம் செல்ஃப் லவ் இல்லாதது. செல்ஃப் லவ்னா உங்கள் மேலே ஒரு கேர் இருக்கணும், உங்கள் மேலே ஒரு அன்பு இருக்கணும். உங்கள் மேலேயே உங்களுக்கு அன்பு இல்லை, உங்களை நீங்களே ரொம்ப லோ லெவலில் ட்ரீட் பண்ணுறீங்க. அது எப்படின்னு கேட்டால், உங்கள் உடம்புக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா நீங்கள் போய் சாப்பிட்றது, நீங்கள் ஏதாச்சுன்னா அது உங்களுக்குன்னு நினச்சி கூட ஒரு நல்லதாக சாப்பிட்றதில்ல நிறைய பேர். அது என்னமோ இவங்க உடம்பெல்லாம் வேஸ்ட் மாதிரியும் இவங்க வேறவங்களுக்காக தான் வாழ்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. உங்கள் உடம்புக்கு நல்லதாக இது பண்ணுறதில்ல, உங்களுக்கும் நல்லதாக செலவு பண்ணிக்கிறதில்ல.
உங்கள் உடம்புக்கு ஒரு நோயினா கூட நீங்கள் செலவு பண்ணுறதும் இல்லை, செலவுக்கு பயந்துட்டே நோயோடையே வாழ்கிறது, நோயை விட்டு வெளியில் வர்றதில்லை. இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. இதுலேருந்து வெளியில் வர மைண்ட் செட்டை மாற்றி பாசிட்டிவாக இருந்து ஜெனரஸாக இருந்து உங்களுக்கு நீங்கள் நல்லா செலவு பண்ணி, காசு செலவு அது வந்து சாதா விஷயம்னு நினச்சிக்காதீங்க. ஒரு காசு கொடுத்தா தானே ஒரு ஃப்ரூட் வரும், அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டா தானே நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஒரு காசு கொடுத்தா தானே ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், ட்ரீட்மெண்ட் கிடைச்சா தானே நீங்கள் அதுலேருந்து வெளியில் வருவீங்க. அதே மாதிரி பணம் கொடுத்தா தானே ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு கம்ஃபர்ட் கிடைக்கும். இல்லைன்னா போய் stress ஆகிட்டு முட்டி மோதிட்டு இருக்கணும். ஒரு பணம் கொடுக்காம ஒரு பொருளை வாங்கினா 100 பேர் நிற்கிற க்யூவில் போய் நிற்கணும். stress தான், அது நாளைக்கு நோய் தான் வரும். அதனால் என்னங்கிறன்னா, அந்த பணம் எப்படிங்க வரும்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் மைண்டாக இருந்தால் பணம் வரும். எல்லாருக்குமே நல்ல எண்ணத்தோட பாசிட்டிவ் மைண்டாக உங்களை நீங்கள் பாதுகாத்து நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் எல்லாமே நடக்கும் தான். இது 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 இல்லை நான் இதில் இருக்கிறேன் அப்படி கிடையாது. நீங்கள் இப்படி இருந்தால் அதுவும் நல்லா வரும், பணமும் நல்லா வரும், ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ஸோ ஜெனரஸாக இருக்கணும். ரொம்ப சிக்கனமாக ரொம்ப இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஜெனரஸ்னால் நல்லா செலவு பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் பணமே நிறையவே வரும். அண்டு அப்போ தான் ஹெல்த்தே நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்று. ரெண்டாவது விஷயம் உணவு. உணவில் பேலன்ஸ்டு டயட்டே இல்லை. அது பணத்துக்காக பண்ணுறீங்களா இல்லை வாய் உங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் கெட்ட ஃபுட்டு கேட்குதான்னு தெரியல. பழங்கள்லாம் சாப்பிட்றதுனா சிலருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, ஈவன் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஆனால் பழங்கள் காய்கறிகள்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும். அதே மாதிரியே சும்மா எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை அரிசி சாதம் இப்படியே இல்லாமல் கொஞ்சம் நல்லா பொரியல் அண்டு வெளியில் ரா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும். பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கணும். இதை தவிர எக்ஸசைஸ்ன்னு ஓவராக செய்கிறதும் டோட்டலாக வேஸ்ட்டு, அதுவும் சைடு எஃபெக்ட் தான் கொடுக்கும். எக்ஸசைஸே செய்யாமல் இருக்கிறதும் வேஸ்ட்டு. எக்ஸசைஸுங்கிறதே ஃபஸ்ட்டு மகிழ்ச்சியாக அங்கங்கே பேசிட்டு வெளில போயிட்டு வந்துட்டு எங்கேயாச்சும் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் அவுட்டிங்ஸ் போயிட்டு இதுவே ஒரு எக்ஸசைஸ் தான் சொல்ல போனால், நல்ல எக்ஸசைஸு. அதை தவிர இப்போ நோயின்னு ஒன்று வந்துச்சுன்னா அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாம் என்ன மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட்டை கேட்டு தான் நீங்கள் அதை கரெக்டாக செஞ்சாகணும். ஏன்னா சும்மா போய் நோய்க்கு போய் எங்கேயாச்சும் போய் எக்ஸசைஸ் செய்யலாம்னு நினச்சிக்காதீங்க. எங்கேயாச்சும் செஞ்சால் அது எக்ஸசைஸ் தான், அது நல்லது தான் உடம்புக்கு. ஆனால் உங்கள் நோய்க்கு அது மருத்துவமாக அமையாது. நோய்க்கு மருத்துவம் வந்து நாங்கள் சொல்லித்தர எக்ஸசைஸில் தான் அது மருத்துவம். நான் சொல்லித்தர எக்ஸசைஸில் தான் அது மருத்துவமாக அமைஞ்சு அந்த நோயிலேருந்து வெளியில் வருவீங்க.